வணக்கம். இது இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். மஹிந்தவின் வீட்டுக்கு துண்டிக்கப்பட்ட நீர் விநியோகம். கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் அமைந்திருக்கும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இல்லத்துக்கான நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளது. சுமார் மூன்று லட்சம் ரூபாய் குடிநீர் கட்டணம் செலுத்தப்படாத காரணத்தினால் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வீட்டை அரசாங்கத்திடம் கையளித்து காலி செய்யுமாறு அரசாங்கத்தின் பல மாணவர்கள் சந்தர்ப்பங்களில் பகிரங்க அறிக்கை வெளியிட்டிருந்த போதிலும் இந்த உத்தியோகபூர்வ இல்லம் அரசியலமைப்பு ரீதியாக தமக்கு வழங்கப்பட்டுள்ளதாக அதனை விட்டு வெளியேறுமாறு எழுத்து மூல அறிவித்தல் வழங்க வேண்டும் என்பது மஹிந்த ராஜபக்சவின் நிலைப்பாடு. ஆனால் அத்தகைய எழுத்துப்பூர்வ அறிவிப்பை வெளியிட அரசு அதிகாரிகள் ஆர்வம் காட்டவில்லை. இதன் காரணமாக மஹிந்தவின் வீட்டுக்கு நீர் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. வெள்ளை மாளிகைக்கு செல்லும் ஜனாதிபதிகள் அடுத்த நிமிடமே இடத்தை காலி செய்து சுய கௌரவத்துடன் வெளியேறுவது போல் நமது நாட்டு தலைவர்களும் நடந்து கொள்ள வேண்டும். மானத்தோடு வாழ்வதுதான் சுயமரியாதை. அப்போதுதான் மக்கள் மத்தியில் தனி மரியாதையும் இருக்க முடியும். இவர்கள் ஏதோ வீடு வாசல் காணி பூமி அற்ற அனாதைகள் அல்ல, எல்லாம் இலவசமாக அனுபவித்து பழகிவிட்டதனால் இப்படியான நிலை. யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கும் விகாரை தொடர்பில் இராணுவத்துடன் சம்பந்தப்பட்ட அமைச்சுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட இருப்பதாக பௌத்த சாசன அமைச்சு அறிவிக்கின்றது. ஐக்கியம் தொடர்பிலும் உணர்வுபூர்வமாக காணப்படுவதை கருத்தில் கொண்டும் காணப்படும் குழப்பத்துக்கு தீர்வை காண்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாக பௌத்த சாசன அமைச்சின் செயலாளர் அறிவிக்கின்றார். இராணுவம் தற்பொழுது அந்த ஆலயத்தை நிர்வகித்திருந்தாலும் அரசாங்கம் பௌத்த விவகாரங்களுக்கான ஆணையாளர் அலுவலகத்தின் கீழ் இந்த விகாரை பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இராணுவம் தற்பொழுது ஆலயத்தை நிர்வகிப்பதிருப்பதுடன் தற்பொழுது அங்கு கட்டுமான பணிகள் இடம்பெறுகின்றது. அதில் பௌத்த மதகுரு ஒருவர் தங்கியுள்ளார். பாதுகாப்பு அமைச்சு தன்னால் அதனை தொடர்ந்து நிர்வகிக்க முடியாது என்றும் பௌத்த விவகாரங்களுக்கான ஆணையாளர் அலுவலகத்தின் கீழ் இந்த விகாரை பதிவு செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. இந்த பெயரில் விகாரை ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் அங்கு நிலம் மட்டும் உள்ளது. இராணுவத்தினரும் கடற்படையினரும் இரண்டு பௌத்த ஆலயங்கள் நிர்வகிக்கின்றனர். இதுவும் குழப்பத்தை ஏற்படுத்துகின்றது. இராணுவத்தினால் அதை நிர்வகிக்க முடியாவிட்டால் அதை தீர்வு காண்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற பௌத்த சாசன அமைச்சின் செயலாளர் அத்தப்பத்து வேண்டுகோள். அர்ஜுனாவை கைது செய்ய ஆயத்தமாகும் போலீசார். யாழ்ப்பாண நகரில் இருக்கும் உணவகம் ஒன்றில் இளைஞன் ஒருவரை அடித்த சம்பவம் தொடர்பில் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாத அர்ஜுனாவிடம் யாழ் போலீசார் விசாரணை. பாராளுமன்ற உறுப்பினரால் தாக்கப்பட்டதாக கூறி இளைஞர் ஒருவர் யாழ் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். ராமநாத அர்ஜுனா தனது சட்டத்தரணியுடன் யாழ்ப்பாணத்தில் இருக்கும் ஒரு உணவகத்துக்கு சென்றுள்ளார். ஒரு காணொலி தொடர்பாக ஏற்பட்ட வாக்குவாதம் எல்லை மீறி சென்றதை அடுத்து இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இது அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவிலும் பதிவாகியிருக்கிறது. இதை அடிப்படையாக வைத்து தற்பொழுது அர்ஜுனாவுக்கு எதிராக விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ள விடயம் குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானியாவில் சுற்றி வளைக்கப்பட்டு இழுத்துச் செல்லப்படும் தமிழர்கள் சட்டவிரோத குடியேற்றிகளாம். பிரித்தானியாவில் சட்டவிரோதமான முறையில் தங்கியிருந்த தமிழர்கள் உட்பட பெருந்தொகையானவர்கள் கைது செய்யப்பட்டு அவர்களின் சொந்த நாடுகளுக்கு நாடு கடத்தப்பட்டிருப்பதாக உள்துறை அலுவலகம் அறிவிக்கின்றது. ஆப்பிரிக்கா, ஆசியா, ஐரோப்பா, தென் அமெரிக்காவில் இருக்கும் நாடுகளும் பாரிய சுமதாங்கி விமானங்கள் மூலம் சட்டவிரோத குடியேறிகள் நாடு கடத்தப்படுவதாக உள்துறை அலுவலகம் தெரிவிக்கின்றது. பிரித்தானியாவின் பல்வேறு பகுதிகளில் கொட்டல்கள் மற்றும் பெட்ரோல் நிரப்பு நிலையங்கள், கார் பழுது பார்க்கும் நிறுவனங்கள் உட்பட பல இடங்களில் திடீர் சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதற்கமைய சுமார் பத்தொன்பதனாயிரம் பேர் ஆவணங்கள் இல்லாத நிலையில் கைது செய்யப்பட்டனர். இதன் முதற்கட்டம் பெருந்தொகையான குடியேறிகள் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக உள்துறை அலுவலகத்தின் ஊடக பேச்சாளர் அறிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை ஐந்தாம் திகதி தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தி ஓராம் திகதிக்கு இடைப்பட்ட காலத்தில் ஐந்தாயிரத்தி எழுபத்தி நான்கு கட்டாய நாடு கடத்தல் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் உள்துறை அலுவலக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். ஐக்கிய அரபு அமீரகம் இலங்கை ஒப்பந்தம். உலக அரசு உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினை முன்னிட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு மேற்கொண்டிருந்த மூன்று நாள் விஜயத்தில் இணைந்ததாக ஐக்கிய அரபு ராச்சியம் மற்றும் இலங்கைக்கு இடையில் பொருளாதார மற்றும் முதலீட்டு தொடர்புகளான ஊக்குவிப்பு மற்றும் நெருங்கிய முதலீட்டு பாதுகாப்பு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. இந்த ஒப்பந்தத்தில் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் நிதி அலுவல்கள் ராஜாங்க அமைச்சர் முகமது, இலங்கைக்கான வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் விஜிதஹேரத் ஆகியோர் கையொப்பமிட்டனர். இலங்கையிலிருந்து அதானி விலகுகின்றார். இலங்கையில் திட்டமிடப்பட்ட ஒரு பில்லியன் டாலர் காற்றாலை மின் திட்டத்திலிருந்து அதானி விலக முடிவெடுத்திருக்கின்றார். திட்டத்தை தொடங்குவதற்கு தேவையான பெரும்பாலான அனுமதிகளை பெற்ற போதிலும் தீர்க்கப்படாத சுற்றுச்சூழல் அனுமதிகள், உயர் நீதிமன்றத்தில் நடந்து வரும் வழக்குகள் உட்பட பல்வேறு தாமதங்களை காரணம் காட்டி இன்று வரை இந்த திட்டங்கள் செயல்படுத்த முடியவில்லை. அதானி நிறுவனம் தற்பொழுது இலங்கை முதலீட்டு சபைக்கு இது குறித்து அறிவித்துள்ளனர். இது ஒரு மரியாதைக்குரிய விலகல். இலங்கையில் எதிர்கால திட்டங்களுக்கும் தங்கள் நிறுவனம் திறந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா நாடு திரும்பினார். விமான நிலையத்தில் மக்களுக்கு கைலாகு கொடுத்து சந்திப்போம். ஐக்கிய அரபு ராச்சியத்தில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலக அரச மாநாட்டில் கலந்து கொண்ட ஜனாதிபதி முற்பகல் நாடு திரும்பியிருக்கின்றார். ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஜனாதிபதி முகமது அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா மூன்று நாள் விஜயமாக ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு சென்றிருந்தார். இலங்கைக்கு முதலீடுகள் ஈர்ப்பதற்காகவும் தகவல் தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு, எரிசக்தி, சுற்றுலா, நிதி, ஊடகம் ஆகிய துறைகளில் உலகளாவிய முன்னணி நிறுவனங்களின் நிறைவேற்று அதிகாரிகள் பலருடனும் ஜனாதிபதி கலந்தாலோசனை மேற்கொண்டிருந்தார். ஜனாதிபதியின் மூன்று நாள் விஜயத்துடன் இணைந்ததாக ஐக்கிய அரபு ராச்சியத்தின் நிதி அமைச்சுக்கும் இலங்கைக்கும் இடையில் முதலீட்டு பாதுகாப்பு ஊக்குவிப்பு ஒப்பந்தம் ஒன்றும் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது.
நிலை தடுமாறும் அனுர அரசு, கடவுச்சீட்டு பெற வரிசையில் காத்திருக்கும் மக்கள். அண்மை நாட்களாக குடிவரவு திணைக்களத்துக்கு முன்னால் மக்கள் மீண்டும் நீண்ட வரிசையில் நின்று கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ளும் சூழல் மீண்டும் உருவாகிவிட்டது. அதிகாலை தொடக்கம் நீண்ட வரிசைகள் உருவாகி இருப்பதனால் பலர் அதிகாலை நான்கு மணிக்கே குடிவரவு திணைக்கள தலைமை அலுவலகத்துக்கு முன்பாக வந்து வரிசையில் காத்திருக்கும் சூழல் உருவாகியிருக்கிறது. அடுத்த வாரத்துக்குள் இருபத்தி நான்கு மணி நேர சேவை கடவுச்சீட்டு தொடங்கப்படுவதாக அறிவித்திருந்தனர். அத்தோடு நாட்டில் ஏற்பட்டிருக்கும் கடவுச்சீட்டு வரிசைகளை எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தில் தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு முன்னர் அகற்றுவதற்கு தீர்மானித்திருப்பதாகவும் குடிவரவு அதிகாரிகள் கருத்து வெளியிட்டிருந்தனர். குறித்த வரிசைக்கான பின்னணி என்ன என்பது தொடர்பில் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொறியியல் துறை பேராசிரியர் கணேசமூர்த்தி தனது நிலைப்பாட்டையும் விளக்கியுள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சி வழக்கு தொடர்பில் வெளியான தகவல். இலங்கை தமிழரசுக் கட்சிக்கு எதிராக திருகோணமலை நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்ட வழக்கு இன்றைய தினம் எடுக்கப்பட்டிருந்தது. மீண்டும் வழக்கானது ஆறாம் மாதம் நான்காம் திகதிக்கு தவணையிடப்பட்டிருக்கிறது. தையிட்டியில் அமைக்கப்பட்டிருக்கும் சட்டவிரோத விகாரைக்கு எதிராக திரண்ட மக்கள். தையிட்டி சட்டவிரோத விகாரை நீதிமன்றத்தினால் தீர்வு கிட்டாது. குருந்தூர் மலை சிறந்த பாடம் வேலன் சுமா சுவாமிகள். தையிட்டி சட்டவிரோத விகாரை அகற்றப்பட வேண்டும் என்பது மதவாதமோ இனவாதமோ அல்ல, இது தமிழ் மக்களின் அரசியல் சார்ந்த பிரச்சினை. பொத்துவில் தொடக்கம் புலிகண்டி அமைப்பின் இணைப்பாளர் வேலன் சுவாமிகள் அறிவித்திருக்கிறார். வலிவடக்கு தையிட்டியில் தமிழ் மக்களின் காணிகளை அவர்களுக்கு தெரியாமல் உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்தபோது அடாத்தாக பிடித்து விகாரை அமைத்தனர். சிலர் இப்போது கேட்கின்றார்கள், விகாரை கட்டும் வரை எங்கிருந்தீர்கள் என்று. விகாரை கட்டுவது யாருக்கும் தெரியாமல் இருந்தது. மக்களுடைய காணிகள் உயர் பாதுகாப்பு வலயம் என்ற போர்வையில் யாரையும் உள்நுழைய விடவில்லை. விகாரையின் கட்டுமானங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம், பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் கலந்துரையாடல்கள் முறையாக பேசப்பட்டது, கண்டனங்களும் தெரிவிக்கப்பட்டது. அதனையும் மீறி அரச படைகளின் பாதுகாப்பு குறித்து விகாரை முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டமை யாவரும் அறிந்த விடயம். இன்னும் சிலர் கேட்கின்றனர், தனியாருடைய காணிகள் என்றால் பாதிக்கப்பட்டவர்களே நீதிமன்றத்தில் வழக்கு போடவில்லை என்ற. குருந்தூர்மலை ஆக்கிரமிக்கப்பட்ட போது நீதி கேட்டு நீதி கிடைக்கும் என்று நீதிமன்றம் சென்றோம். நீதிமன்றம் தடை உத்தரவை வழங்கியதை மீறி விகாரை கட்டப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தில் எமக்கான நீதியை எதிர்பார்க்க முடியாது என்றும் போராட்டமே எமக்கான வழி என்றும் கருத்து வெளியிட்டுள்ளார் வேலன் சுவாமிகள்.